எங்கே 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 யாரா வரசல்ல வரசல்லா
யாரு வர சொல்லு. எத்தனை பேர் வேணாலும் வர சொல்லு. எத்தனை பேர் வேணாலும் வர சொல்லு.
எங்கடா அவன்? எங்கடா?
ஐயோ
என்னடா?
டாண்டா.
புடவை கட்டினாக்கா அந்த காலத்துல பெண்கள்.
ஆமா ஆமா, சிட்டி செங்கல்பட்டு, நார்த் ஆற்காடு, சவுத் ஆற்காடு எப்பவுமே பேர்லும் பார்த்தவங்க நாங்க.
ஆமா வாடா
யாரா அவன்? ஒரு பெண்ணு புடவை கட்டணும் அந்த காலத்துல 16 கஜம் இருந்தது புடவை.
ஆ ஆமாங்க, அரே
இப்போ வெறும் 6 கஜம் தான், அது கூட கிடையாது. அதுல 2 மீட்டர்
ஜாக்கெட்டுக்கு போடுது.
எந்த எந்த டெய்லர் கடையில் காட்ட பண்ணியா?
ஏண்டா
2 மீட்டர் ஜாக்கெட் அவன் போயிடுச்சு பண்ணியா?
ஏண்டா?
ஏ அது உங்க
80 பாயிண்ட் 90 பாயிண்ட் தாயா?
இல்லடா, தவறா நினைக்காத.
வீட்டுல
ஆ
அவங்க அம்மா இது இவங்க இவரோட 2 மடங்கு இருப்பாங்க.
ஆ
அவங்க அம்மாவுக்கு வாங்கி குத்து வாங்கி குத்து 2 மீட்டர் பழக்கமாயிடுச்சு அவளுக்கு.
ஐயா இல்லை ஐயா, சத்தியமா சொல்றேன், நீங்கெல்லாம் உங்க மனைவிக்கு 80 இல்லை 1 மீட்டர் எடுப்பீங்க.
என்ன? ஆமா, இதோ ஒருத்தி போனா பாரு, அவளுக்கு 30 பாயிண்ட் தான்.
அப்படி கிடையாது. என் பொண்டாட்டிக்கு 30 வேணாம், 20 போதும் அவளுக்கு.
அதுக்கு மேல காது பிடிச்சாலும் யாரும் இல்ல.
காத்து பிடிச்சா கூட ஏறல வாழ்க்கை மீட்டு.
சத்தியமா என் பொண்டாட்டிக்கு 2 மீட்டர் எடுத்தா தான் பத்தும்.
எத்தனை பாயிண்ட்டுமா? 18 பாயிண்ட்.
18 தானே, அது கூட 20 கூட இல்லை, 18 தான்.
ஆ ஆ கிடையாதா?
இப்ப இருக்கு பாரு பொம்பளைங்க.
ஆமா.
இப்ப புடவை கட்டுத்த பாரு, 3 பின்னு உதவியோடு கட்டுதுங்க.
ஆ ஆ ஆ 3 பின்னு.
எப்படியா?
3 பின்னு, 3 பின்னு
சைலன்ஸ் அண்ணா, பொறுமையா பேசுண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு பின்னு.
ஒரு பின்னு எடுத்துக்குது முதல்ல. என்ன புடவை இங்க சொருத்து ஆத்த கட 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 கடை சுத்தி சுத்தி இருக்கு.
ஆ ஆ ஆ
சுத்தி அத்தான் நீங்க கோடுறாங்களே கட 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 கடன்னு.
ஆ ஆ
இங்க சொறி வைக்குதுன்னா சீமைக்காலா பறந்து போடுது, சீமைக்கா பறந்து போடுது.
அதானே கூடுது.
இதுல ஒரு பின்னு மாட்டி இங்க சொருகித்து.
ஆ ஆ
சரி பரவாயில்ல.
எப்படி இது பண்ணி
ஒன்று,
ஆ
ரெண்டாவது ஒண்ணு போடுதுங்க, இப்படி போடுக்குது.
ரெண்டாவது. ஆ இங்க ஒரு பின்னு.
இங்க மாறாக்கு ஒண்ணு போறது.
ரெண்டாவது
ஆ ஆ
ஆம்பளை பாப்பான் ஏதோ பரவாயில்ல ஒழுங்கா புடவை கட்டிக்குதுன்னு நினைப்பான்.
ஆ
ஆனா இந்த ஆம்பளைங்க மனசை கெடுக்கிறது பெண்கள்
சொன்ன எதனால தெரியுமா?
ஆ
மூணாவது பின்னு போடுற இடம் பாரு, பன்னி வராட்டு இருக்குங்க கரையில் என்னாட்டம்.
ஆ
இத்து இஸ்து இங்க மூடுறதுக்கு மூணாவது பின்னு எப்படியா இந்த காட்டிக்குது பாரு,
ஆ அனுபவம் அனுபவம் பேசு, அனுபவம் பேசு. ஏற்கனவே பொம்பளை சாடிந்தார் ஐயா.
டேய், அது யாருன்னா கடை அழைப்பா?
சரி விடு.
இந்த காட்டிக்குது பாரு.
ஆ
இந்த மாதிரி காட்டியிருந்தா பாக்குறவன் என்ன பண்ணுவான், மச்சான் இது லைசன்ஸ் இல்லாத விட்டு கிடக்குறா போல
ஆ
ஊரு மேல விட்டுக்குதுடா, பின்னாடி வருதுங்க.
தடவினா பார்க்கலாமா அப்படின்னு எண்ணத்தை ஊத்திக்கிறது
ஏய்
தூண்டுறது தூண்டுறது யாரு?
யாரு தூண்டுறது
ஐயோ
போடு போடு போடு.
அப்புறம் நான் அடிச்சு வாரி போட்டுக்கலாம்
போட்டுக்கிறா பாரு வழியில. டேய் வழியில போட்டுக்கிறா பாரு ஊம வழியில.
ஆ
பொண்ணா பிறந்தா கண்ணாடி வழியில போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமா, ம் கோட்டாங்குடி இருக்கும்.
ஊம வழியில போட்டாக்கா ஊம ஊரை கடுக்கும், போட்டா குடியை கடுக்கும்.
குடி தானே கெடுத்துங்கிறா, குடி கெடுத்த பையன்.
யாரு
எத்தனை நாளைக்கு நான் போட்ட கல்யாணம் வெளி போன ஆட்டாருது.
என்னைக்கோ கெட்டு போய்க்கிறான். அதனால தான் குடி கெட்டு பையா, குடி கெட்டு பையா, கெட்டு போய்
ஏய் இறங்கி போயிடுவோம் அப்படியே பஸ் ஏறி.
இதற்கு யார் காரணம்?
ஆபரேட்டர் என்று கூறணும். ஆபரேட்டர்
ஏந்திரு.
அவர் உலாத்துக்கு மேல உலாத்துக்கு
நானும் உண்மையில தெரிஞ்சிட்டு ஓடி போயிட்டேன். உண்மையில ஏந்திரியா ஏந்திர அடிக்கும்.
நீ சாப்பிட்டு படுத்துட்டாங்க. தூங்கிட்டு இருக்கிறான். ஏண்டு உன் பேரு என்ன?
உன் பேர் என்னம்மா?
ஊர்வசி ஊர்வசி.
எப்போ ஓர வச்சாங்க?
ஏங்க இந்நேரத்துக்கு ஒரு வச்சு எப்போ ஆட்டி போட்டு காலைல நாஸ்டா நமக்கு.
ஏய் ஊர்வசி, ஊர்வசி அவளாச்சும் பரவாயில்ல, தொட்டு தாலி கட்டி கணவன் தான் காட்டி கொடுத்தா.
ஊர்வசியா? ஆ ஆ ஆமா.
ஆனா அதை விட ஒரு படி மேல அந்த தேவடியா.
யா என்ன என்ன சொல்ல போற?
இவளா
பெத்த மகனியா காதலுக்கு அழைச்ச தேவடியா இந்த தேவடியா.
ஐயோ உன்னை யாரும் இதெல்லாம் சொல்ல சொல்ல
உலகத்துக்கு அடுக்குமா?
ஏன்
அமைதியாரு.
உலகத்துக்கு அடுக்குமா?
ஏன்
பெத்த புள்ளிய காதலிக்க.
வேணாம்
ஏய் வாய் திறக்காத.
உன் கதை என்ன அப்படியே மண்டு போட்டு மூடணும், எங்க கதை என்ன அப்படியே காத்துல விட்டு தூத்தணுமா? எங்க தெரியும் பாருங்க,
வேண்டாம் ஐயோ வேணாம் சொன்னேன்.
அதிக அதிக கீழே
அத்தால வருவியா?
அடிச்சு கீழே.
பெத்த ஆ ஆமாங்க.
தாய்க்கு பிள்ளைக்கு உள்ள உறவு தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடி உறவைய துச்சமா மதித்து மகனை காதலுக்கு அழைச்ச தேவடியான்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
எப்படி
எப்படிங்க?
ஒரு நேரத்தில் அர்ஜுனனவன் பாசுபதாசரம் பெற வேண்டி ஈசனை கோரி 5.5 ஆண்டு கால தவம் புரிந்தா காட்டிலே.
ஆ ம் 5.5 ஆண்டு காலம்.
5.5 ஆண்டு கால தவம் புரிந்து ஈசனை கண்டு அந்த பாசுபதாசரம் பெற்றுக்கொண்டு நேராக காடு சென்ற அண்ணன் தம்பியை பார்க்காத புறப்பட்டு சென்றா பொன்னுலகம்.
ஆ ஆ ஆ பொன்னுலகம்.
பொண்ணு உலகத்திலே
ஆ
தேவேந்திரன் தந்தையானவன் அவனுக்கு அமுதம் படைத்து அவனிடத்தில் ஒரு வரத்தை கேட்டான்.
ம் ஆ ஆ
யாருக்கிட்ட?
அர்ஜுனன் கிட்ட, அர்ஜுனா 3,60,000 பேர் நிவாசகவாச காலகேயர்.
ஆ
யாரு?
சைலன்ஸ்,
அவங்கதான்
எவ்வளவுதான்?
சொன்னி, அவங்கதான்.
பேசாதீங்கம்மா.
3,60,000 பேர் நிவாசகவாச காலகேயர்.
அதை தான் நான் சொல்றேன்.
என்னத்தா?
நான் செவிடா எனக்கு சொல்லு.
சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லு.
3 கோடி அது பண்ணு கொடுப்பா, பண்ணு சார்.
பண்ணுல கொடுக்கலாரு.
ஐயா கரெக்டா சொன்னார். ஐயாவுக்கு ஒரு காப்பி.
அதே ஒரு ஆயிடுச்சு.
ஆ சொல்லுங்க.
3,60,000 பேர் நிவாசகவாச காலகேயர் இங்கே ஒரு நகரத்தை உண்டு செய்து இந்த தேவர்களுக்கு தொல்லை கொடுக்கிறார்கள்.
ஆ ம் ஆ ஆ
அவர்களை அழித்து அவர்களை வென்று இந்த தேவலோகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று அர்ஜுனோடு சொல்ல பெற்ற பாசுபதாசரத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றான்.
ஆ
அர்ஜுனன்.
அர்ஜுனன்
3,60,000 பேர் வென்று விட்டான்.
ஆ ஆ
வென்று முடிந்தவுடனே அந்த மகிழ்ச்சியிலே நாட்டியம் ஏற்பாடு செய்தார்கள்.
ஆ ஆ
இவ யாரு?
தேவசபையில் நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு
பெண்ணு.
ஆமா.
தேவேந்திரனுக்கு ஒரு வகையில வப்பாட்டின்னு சொல்லலாம்.
ஆ பப்பாட்டின்னு சொல்லலாம்.
பப்பாட்டி சொல்லல, பப்பாட்டி தான்.
பப்பாட்டி தான்.
அப்பேற்பட்ட அந்த அர்ஜுன அவனுக்கு ஆடல்களை ரசிக்க தெரிந்திருந்தால் இவள் ஆடிய நாட்டத்தை கண் போன பாவிலே கால் போன பாவிலே பார்த்தான்.
ஆ ஆ ஆ
பார்த்து நாட்டியத்தை ரசித்தான்.
ஆ ம்
ஆனா இவன் என்ன நினைச்சா, அர்ஜுன ஆட்டத்தை ரசிக்கல, நம்மளத்தான் ரசிக்கிறான்
நம்மள தான் ரசிக்கிறான் அப்படின்னு இவன் மனசுல ஒரு நினப்பு.
மனசுல கணக்கு போடா.
ஆ ஆ
நாட்டியம் முடிந்தவுடனே அர்ஜுன கையினால் பொன் பொருள் எல்லாம் கொடுத்தாங்க.
ஆ ஆ
அனைத்தையும் வாங்கி கொண்டு ஏக்க பெருமூச்சு விட்டவர்கள் சென்றான் இவன் அரண்மனைக்கு சென்று நள்ளிரவு நேரத்திலே புறப்பட்டு ஓடி வந்து அர்ஜுனன் தங்கியிருக்கும் அந்த அறையை பார்த்து கதவை தட்டினான்.
ஆ ம்
அர்ஜுனா
அர்ஜுனா
அப்படின்னு கதவு தட்டினா.
கதவு தட்டினான். திறந்து பார்த்தாக்கா
செப்ப சிலை போல நிக்கிறா இந்த ஊர்வசி.
வெள்ளி ஆடையோடு நிக்கிறா.
ஆமா,
அம்மா வர வேண்டும் அம்மா என்று அவன் கூப்பிட்டான்.
அம்மான்னு கூப்பிட்டா அவன்.
அவன் அம்மானு முறையா கூப்பிட்டான்.
இவன் எப்பேற்பட்டவா?
இவத்தான் தாசியாச்சே.
அதானே
இவன் என்ன பண்ண, எனக்கு என்ன அம்மா வயசு ஆயிடுச்சு, என்னை பார்த்து அம்மான்னு கூப்பிடுறியே, இது தகுதியா முறையா
அதானே அம்மான்னு கூப்பிடலாமா? தகுதியா?
அப்படின்னு கேட்டவனே
தப்புதாமா, உன்னை அம்மான்னு கூப்பிட்டு தப்புதான்.
ம்
என்ன பண்ணிக்கிறா?
கொசு.
யார் கொசு?
ஏ கொசு காத்தியா?
கொசு மேல உக்காருதா?
ஆமா.
தள்ளிதான் இல்ல, என் மேல உக்காரலேனா?
சொல்லு.
ஏய், உன்னை அம்மான்னு கூப்பிட்டு தவறு, பாட்டி என்று அழைத்திருக்க வேண்டும் முறை பிரகாரம்.
எப்படியா
பாட்டி ம்
பாட்டி காரணம் 36வது தலைமுறையில வந்தவன் அர்ஜுனன். ஆனா 33வது தலைமுறை 33வது தலைமுறையிலேயே இவன் நாட்டிய மாதிரி.
அடடே.
ஆகையால பாட்டின்னு கூப்பிட்டான்.
என்ன அர்ஜுனா, அழகுள்ள மங்கையாக நான் இருக்கிறேன், தென்றல் காற்று வீசுகிறது, என்னோடு உடலோடு உடல் சேர்ந்து இருவரும் இன்பத்தோடு வாழ்ந்திருக்கலாம் என்று வந்தால் என்னை பார்த்து அம்மா என்று அழைக்கிறாயே முறையே என்று கேட்ட உடனே அவன் சொன்னான், அம்மா உங்களை பார்த்தேன்,
ம் ஐயா ஐயா.
உங்களை பார்த்தால் என் அம்மா,
உங்களோடு உடலோடு உடல் சேர்ந்து உறவு நான் செய்வதா இல்லை என்று மறுத்தான்.
அதானே ம்
அப்படி என்றால் நாட்டியம் ஆடும்போது என்னை ரசித்தாய் என்று கேட்டால், அப்படி கேட்ட உடனே அவன் சொன்னான், நான் நாட்டியத்தை தான் ரசித்தேனே தவிர
உன்னை ரசிக்கல
உன்னை ரசிக்கல
ஆட்டத்தை ரசித்தேன், நான் ஆளை ரசிக்கவில்லை என்று சொன்ன.
அப்படின்னு அவன் சொன்னான்.
அப்படி என்றால் என் மீது உனக்கு ஆசை இல்லையா என்று கேட்டவுடன், ஒருபோதும் ஆசை கிடையாது, நீங்கள் எனக்கு தாய் என்று சொன்ன உடனே எனக்கு உதவாத இந்த அழகு இனி யாருக்கு உதவக்கூடாது என்று ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அழியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்தான்.
வேறு யாருக்கும் உதவக்கூடாது, ரேடியோ போனோம் அப்படின்னு சாப்பிட்டு கொடுத்துட்டா.
பார்த்தா அர்ஜுனன் ஆண் பாதி பெண் பாதியா மாறிட்டான்.
ஐயோ பாவமே.
முக்காடு போட்டு போய் மூலையில உக்காந்துட்டான். பொழுது புலர்ந்தது. சாபத்தை கொடுத்து இரவு போயிட்டா. பொழுது புலர்ந்த உடனே மாதிலி வரா தேரோட்டி தேரோட்டி விரைந்து வந்து போய் அர்ஜுனை கூப்பிடுறாங்க. அர்ஜுனன் அழைத்த போது பார்த்தா முக்காடு போட்டு ஆண் ஒரு பாதி பெண் ஒரு பாதியாக இப்படி இருக்கிறார். இவன் போய் சொன்னா தேவேந்திர கிட்ட, ஐயா உங்க மகனை கூப்பிடலான்னு போனேன், அவர் ஆணும் பாதி கலந்த மாதிரி இருக்காரு, என்ன நடந்தது கேட்ட உடனே இவள் கொடுத்த சாபத்தை அவன் சொன்னான்.
நடந்த விஷயத்தை சொன்னாரு.
அர்ஜுனன் சொன்ன உடனே தேவேந்திரன் இந்த ஊர்வசி அழைத்து கண்டித்தான்.
கண்டித்த உடனே
இந்த சாபத்தை கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், வேண்டுமென்றால் சாபத்திற்கு விமோசனம் சொல்கிறேன். இந்த சாபம் நினைத்த போது வா என்றால் வரும், போ என்றால் போய்விடும்.
வரும், போய்விடும்.
ஆக இந்த சாபத்தை இந்த வார்த்தையை கொடுத்த உடனே
அதுதான் பின்னாடி அவன் விளையாட பருவத்திலே மறைந்து வாழ்வதற்கு அப்பேற்பட்ட பெற்ற மகனையே
உதவியது.
காதலிக்க கூப்பிட்டவோ
காதலுக்கு அழைச்ச தேவடியா.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்கா இல்லை நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாய் என்று வேறொன்று வேண்டும். அம்மா என்றழைக்காத உயிரில்லை, அம்மாவை வணங்காமல் உறவில்லையே.
ஏய், இந்த சமுதாயத்துல நானும் ஒரு பொம்பளை தானே,
எந்த சமுதாயத்துல?
யாரு என்னதா?
எனக்கு மட்டும் அந்த ஆசை இருக்காது.
இப்படியா இப்படியா பைபாஸ் இப்படியா இப்படியா? எனக்கு நானும் ஒரு பொம்பளை தானே, எனக்கு அந்த ஆசை இருக்காது.
நான் என்ன பண்றேன்?
மத்த ஆசை இருந்தா போய் எங்கன்னா மரத்துல முடியும். சாவாண்டிய புள்ளையா கூப்பிடுவீங்க அதுக்கு.
ஏய், மரத்து வேறும் ஆல மரத்து வேறும் தென்னை மரத்து வேறும் கலரி கிடக்கிறது நீங்க என்ன வந்து சொல்லி கிடக்குறேன்.
நாங்க
ஆமா,
ஏன்டா
அவங்க கலர்லாம் வேறும் இல்லம்மா, நீங்க கலர்லாம் வேறும்.
ஏய்,
வேற என்ன எனக்கு தெரியல.
ஏய் ஓய்,
உலகத்தில் பெண்ணா பிறந்தாக்கா அடக்க ஒடுக்க இருக்கணும்.
ஆமா,
அந்த அடக்கம் இல்லாதவ அவசாரிக்கு சமன்னு சொல்லுவாங்க.
இந்த ஊர்ல வரத்துல என்ன கூட அடக்கமான வேண்டாம் சொல்லு பார்க்கலாம்.
பெண்ணாய் பிறந்தால் அச்சமணம் நாணம் பைப்பு போர்டு நெட்டு ஃபுட்பால்
எத்தனை கணத்துல போட்டு மோட்டர் விடு.
எங்க ஃபுட்பால் வாலிபால்லாம்
இல்ல நான்கு வித குணம் இருக்கணும்னு வாங்க.
அச்சம் மடம் நாணம் பயப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு அடக்கம் நடக்கிறவதான் நல்ல பெண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆமா
இது நடக்குது பாரு. இந்த பக்கம் பாதி தொங்க விட்டுக்கணும், இந்த பக்கம் பாதி இழுத்து சொல்லிக்கணும். இந்த ஒரு தான் நிக்குது
எவ்வளவு அழகா நிக்குது.
ஆமா.
குழந்தை.
எனக்கு என்ன குறை?
ஏய், இப்பதான் சொன்னேன், பாவமாக்குது, அச்சா பாவமாக்குது. என்ன பத்தினா பண்றாங்களா வண்டியை தட்டம் அப்படியே
என்னம்மா என்ன என்ன விஷயம்?
என்ன விஷயம்?
என்னப்பா
என் தக்காளி கூத்து பார்க்க வந்த டையடிச்சு வந்த தலைக்கு என்ன பேசுகிறீங்க?
என்ன வேண்டா?
என்ன வாங்க
ஆ
தொடப்பங்கடி எத்தனை வந்து பொத்துன்றேன். என்ன எதெல்லாம் கேட்காத.
how how
அவு அவு இல்ல, அவு இல்ல. அந்த அம்மா பக்கத்துல சொல்லிங்குது, மாணவரே அடிக்கிறாங்களே அந்த பாப்பாவுக்கு வலிக்குமோ வலிக்காதா அப்படின்னு.
என்னட்டா? ம்
என்கிட்ட சொல்லிட்டியம்மா, உன்னை அடிச்சாங்க ராஜா, உன்னை அடிச்சார வலிக்குதா இல்லையாப்பா அப்படின்னு நான் சொல்லிங்கிறேன். அடிக்கிற தேவடியா பையன் ஒழுங்கா அடிச்சா வலிக்காதுமா.
அது வேணா உண்மைதான்.
அடிக்கிற அது என்னமோ உண்மைதானே? நீ பாத்தியா? நீ பாத்தியா? ஏந்திரு, இன்னைக்குதான் இது நேரம். ஏந்திரு ஏந்திரு.
இன்னொன்னு கூட இனிமேல் என்னால முடியாது. டேய், முடியாது என்னால.
வருவியா?
அப்பா அப்பா, டேய்,
மூடு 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 மூடி குடும்பம். தண்டு பஜாரி என்ன கொண்டு பஜாரி நீங்கிறா.
வழி நடுகே காட்டு மல்லி.
கூட அடக்குமாடா.
இனி இவர்கள் இருக்க வேண்டிய இடம் இங்கே கிடையாது. எனது அரண்மனையிலே அடிப்படைகள் இருக்க
ஆமா,
ஐயோ,
வேண்டாம். போடுறா விளக்கு. இவர்களை சிறைபிடித்தாச்சு. அடுத்து சந்திக்க வேண்டியது பொன்னுலக அதிபதி.
தேவ இந்திரன்.
தேவா திருநடனம்
திக்கத்தில ஒன்ன புரி வீரர், திக்கத்தில ஒன்ன புரி வீரர், மத்த புற மத்த புரிகாரனே
தேவா திருநடனம்
திக்கத்தில ஒன்ன புரி வீரர், திக்கத்தில ஒன்ன புரி வீரர், மத்த புற மத்த
தேவா திருநடனம்
பாவடி கண்டில் அமர்ந்த வேலனே மாணவர் கரமும் மறை சூரனே ஆவடி கடமையா வில்லனே
இப்போ எனக்கு தேவையில்லாத வேலைலாம் வச்சுட்டான். நான் கம்ப்யூட்டர் கிளாஸ் அனுப்புறது 2000 ரூபாய் கட்டி இப்போ 15,000 ரூபாய் செலவு வச்சுக்கிறான்.
ஆவடி கடமையா வில்லனே கதிரவன் கதிரி விளந்தே நானும் தேவா.
லேப்டாப் வாங்கி தரானுங்கிறான். திருநடனம் திருநடனம் திருநடனம்.
எட்டாத்திரம் பொன்னாளாக விளங்கக்கூடிய இந்த தேவலோகத்தை தேவ இந்திரன் புரந்தரன் என்ற நாமதேயங்கள் பற்றி 33 கோடி தேவர்கள் புரசூழை கின்னரர் கிம்புருடர் சித்தி வித்தாதரர் கருட கந்தவர் பாவலர் காவலர் பண்புள்ளவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கை இந்த பொன்னாட்டை சீர சிறப்புடனே அரசாட்சி புரிந்து வருகிறேன்.
அப்படியே போயிருக்குது. இல்லை அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது. எடுத்து ஃப்ரண்ட்ல வச்சுலாமா? அப்படியே இருந்தது. இது மட்டும் எடுத்துனாங்க, எடுக்க சொன்னாங்க. அது அப்படியே வச்சு போய் வந்துட்டியா?
இந்திரன் சமேதனாக பேர் இரைச்சல் கேட்கிறது, யாரென்றே தெரியவில்லை. எதிர்பார்க்க
அக்கா போட்.
எங்கடா இந்த வைக்க போற? ஏய், எங்க வந்திருக்கிறோம்?
ஐயா வயலூர்.
இதா
வயலூர்.
வயது வந்து தெரியாதா?
அப்புறம் எங்க கேக்குற?
எங்க வந்திருக்கிறோம்?
அதாங்க வயலூருங்க.
இது எந்த இடம்?
இது பொதுவான இடம்.
ஏய்,
பொதுவான இடங்க. கழுத்து மோடு, கழுத்து மோடா.
இது
ஆ ஆ
ஐயா சேட்டை நானு.
பொன்னுலகம் வந்திருக்கிறோம்.
பொண்ணுலகமா?
ஆமா,
ஆ
உள்ளே விருந்து சென்று
அந்த தேவேந்திரங்கிறானா போய் பாரு போ.
என்ன இந்த குஷி எங்க காதுலயே போடுது.
என்னமோ உன் மேல ஆசைப்பட்டுச்சு போ.
மனுஷாளுக்கு மேல தான் உட்காரும்.
ம்,
அப்ப நானே
நமக்கு தகவல் தெரியாது. பேசாமா?
ஏய், யார் உஞ்சாமா?
ஆ ஆமாங்க, சபினா வாங்கிற போட்டு தொலைக்கு.
நான் உஞ்சாமாவா? இல்லப்பா, புளி போட்டு பொரிச்சிருக்கோம்.
அது இல்லைங்க, நீங்கள் வந்திருப்பது தெரிந்திருந்து மாணவத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அமர்ந்திருக்கிறான் போ.
போடுவா.
கூப்பிடு, சத்தமா சத்தமா அப்படியே அலறணும்.
அதே தேவேந்திரா பாத்தியா, மிரண்டு புட்டான் பாரு.
என்ன?
ஏய் யார் அவன்?
என்ன?
டேய் கம்யூனிட்டி, கூப்பிடும் போது ஓயிரம் கூப்பிட்டியா? நல்லா சத்தமா கூப்பிடா.
சத்தமா
அப்படியே பொண்ணுமா நடுங்கணும்.
கரெக்ட் பண்ணி மண்ணாத்தி.
ஆ, அப்படிதான் அப்படிதான்.
கூப்பிடு கூப்பிடு.
முன்னா தெரியுது.
கிடையாது.
என்னது?
நம்ம கிளம்பல.
என்னது கிளம்பல?
ஏங்க நான் கூப்பிட்டா எழுந்திருக்கலீங்க அவன்.
டேய், கூப்பிடுறோம் ஒழுங்கா கூப்பிட்டாங்க தானா ஏந்து போனாவன்.
அப்படியா?
நீ கூப்பிடுறது எப்படி கூப்பிடுற?
எப்படி கூப்பிட்டாங்க?
கூப்பிடும்போது அடேன்ற கூப்பிடும்போது தேவேந்திரா தேவேந்திரா
அடே நம்ம போதே மிரளும் அவன்.
அந்த அளவுக்கு ஆணவம் பிடித்திருக்கிறான். காரணம் 33 தேவருக்கு தலைவனாக இருப்பதால் ஆணவம் கொண்டிருக்கிறான். அதே தேவேந்திரா
யாரா நீங்க? சின்ன பயல்கள், என் கண்ணுக்கு சிறிய பூச்சி போல் காட்சியளிக்கிறது.
நாங்களா? என்ன ஆள் அவரு பல்காக்குறாரு இல்ல?
யாரா நீங்க? யார் நீங்க?
ரத்னபுரி கோட்டை ஆளக்கூடிய
வாதாபி இனதாபி
ஓ,
வாதாபி தம்பி இனதாபி நான் வந்திருக்கிறேன் உன்னை சிறைபிடிப்பதற்காக.
ரத்னபுரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி, அவனுடைய தம்பி
எனதாபி.
ஜனதாபி.
இனதாபி. என்ன வந்த? எதிர்க்கிறா வந்த?
உடம்பு ஊர்ல எடுத்துக்குது, உதவாங்க மலான்.
நான் கொடுக்கிறேன்.
யாராவா?
உரம் பெற்று திறம் பெற்று வந்திருக்கிறோம்.
எங்களுக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது.
கிடையாது.
என் அண்ணியார் கிட்ட ஒரு வார்த்தைக்காக இந்த பொன்னுலகமே அடிமையாக வேண்டாம். இந்த பொன்னுலகம் இருப்பது போல் எங்கள் கோட்டை ஜொலி ஜொலிக்க வேண்டாம். ஆகையால் உன்னை சிறைபிடிக்க வந்திருக்கிறேன்.
இனதாபி, சண்டைக்கு வந்திருக்கிறியா?
ஆமா.
வாய் பேச்சு கிடமில்லை, வாள் வீச்சுக்கு தான் உணவுண்டு.
பிறகு
பாருடா.
வீரம் இருந்தால் என்னை நாம் இருவரும் மோதி பார்க்கலாம்.
அப்படியா?
காட்டடா உன் கைத்திறமை காசி நாட்டின் நேரம். காட்டடா உன் கைத்திறமை காசி நாட்டின் நேரமே. எங்க பேசி ஊடலுக்கு நேர்மை என்று சொல்லலாம். இந்த வீரம் உந்தனுக்கு எந்த வகையில் வந்தது? எந்த தேடி திறப்பதற்கு ஆவல் திறம் கொண்டது. நீ நல்லா பார்க்கலாம். வாடா.
கும்பர்கள் நடுங்க, கும்பர்கள் நடுங்க, உயரிய வரமனை பெற்றே.
ஆ ஆ ஆ
சத்ருவாய் வைத்திருந்தேன், நான் சத்ருவாய் வைத்திருந்தேன். அட சந்தன மண்டையை உன்னாலே உன்னா
ஆ ஆ ஆ ஆ.
பரபரமாக
கேளுக்கா.
அதோ பார், இதோ பார், இங்கே பார்,
எங்கே எங்கே எங்கே
யாரு வர சொல்லு.
அங்கே பார்.
எங்கே யாரா வரசலா வரசலா
எத்தனை பேர் வேணாலும் வர சொல்லு. எத்தனை பேர் வேணாலும் வர சொல்லு.
எங்கடா அவன்? எங்கடா
ஐயோ ஐயோ டாண்டா.
என்னடா?
எங்கடா அவன்?
அங்கே பாரு, இங்கே பாரு, ஓட்டாயா.
டேய்
ஒரு ஏணிக்காக ஆசைப்பட்டு விடும்போது ஏணியாகப்பட்ட பேடி பையன் எனக்காக பயந்து ஓடிவிட்டான்.
எங்க போனாலும் விடக்கூடாது.
விடக்கூடாது. புரட்சி பிடித்து
ஐயனே, கைலாசா, உங்கள் பிறந்த முதல்வா மூலாதார பொருளி எம்பெருமானி விட்டும் நீங்கி மண்ணும் நீங்கி சகல உயிர்களுக்கும் பணியளக்கும் பரபொருளி ஐயனே, தேவர்களுக்கு ஆபத்து வந்து விட்டது ஐயா.
ஆபத்தா?
ஆமா,
இப்படி ஆபத்தென்று ஓடி வர காரணம்?
ரத்தினபுரி கோட்டை ஆளக்கூடிய வாதாபி இளதாவி இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
ஆமா,
தேவர்களை பார்த்தாலே அவர்கள் சபரைக்கு அழைத்து அவர்களை அடியடி என்று அடிக்கிறார்கள்.
அவர்களுக்கு வரத்தை கொடுத்தவன் நான் தானே.
நீங்கள் தானே சுவாமி நாட்டிய மாதர்கள் அத்தனை பேரை சிறைபிடித்து பாதாள சிறையில் அழைத்து விட்டார்கள்.
அவனை சரி, இப்போது அவனை அழிக்க வேண்டும் என்றால்
வரப்படுத்த நீயே அவர்களை அழிக்க வேண்டும்.
என்னாலும் அழிக்க முடியாது.
தேவர்கள் குறையை தீர்க்க வேண்டும்.
இதற்கு ஒரே ஒரு மார்க்கம் தான் இருக்கிறது.
என்ன வழி?
என்ன வழி தெரியுமா? மாலாகிய கண்ணனாகியனுடைய மைத்தன் அப்போது பஞ்ச பூஜம் என்று கேட்கக்கூடிய 5 வரத்தை கேட்கும் போது, அக்னி என்ற வரத்தை கேட்கும் போது சரஸ்வதி நாவிலே இருந்து அந்த வார்த்தையை விடாமல் தடுத்து விட்டார்,
அந்த அக்னியை தவிர மற்ற நான்கு அவர்களை பெற்று விட்டார்கள்.
பெற்றுவிட்டார்கள். அவன் அழிய வேண்டும் என்றால் அக்னியால் பிறந்தவன் ஒருவனால் தான் அவனை அழிக்க முடியும்.
அப்படி என்றால் அதை ஏற்பாடு செய்யுங்கள் சாமி.
நிச்சயமாக செய்து முடித்து விடுகிறேன்.
தேவர்கள் குறையை தீருங்கள்.
இப்போதே என்னுடைய மனைவி அழைக்கிறேன், காமாட்சி. அவளை சந்தித்தால் விளக்கம் பிறக்கும்.
தாயிடத்திலே செல்வோம் காமாட்சி அம்மா தாயே.
காமாட்சி, உன்னை தேடி வருகிறேன்.
எழில்மேவும் மாங்காடு தளத்தினிலே ஏகாந்தமாய் ஈசனின் ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அம்மனை தொழுவோர்க்கு சகல நலங்களும். அப்படியே அப்படியே உட்காருமா, யாரும் எழுந்துக்காதீங்க, உட்காரு உட்காருங்க. சகல நலங்களும் வந்து சேரும், சர்வ மங்களம் உண்டாகும். மாங்காடு வாருங்கள், காமாட்சியை வணங்குங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள். அங்காடு வாருங்கள்.
நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார். நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பார். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீற்றிருப்பார். எலுமிச்சம் கனி மீது எழிலாக வீற்றிருப்பார். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவார். மாங்காடு வாருங்கள். இதுலண்ணா கிராம வாழ்த்துறீங்களா? கிராம வாழ்த்துறீங்களாப்பா? கிராம வாழ்த்துறீங்களாப்பா? கோவிந்தா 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 கோவிந்தா. வழி விடுங்க, வழி விடுங்க, அம்மா வரா, வழி விடுங்க. இந்த மலையனூர் எல்லையிலே ஆடி வரா, வழி விடுங்க.
வழி விடுங்க, வழி விடுங்க, வர வழி விடுங்க. கோவிந்தா தாயே சூழ பெரும்பெடுத்து ஓடி வர வழி. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா.
முன்னாடி முன்னாடி போகாதண்ணா, முன்னாடி போ, சைடில் கரெக்டாக வேணும் வச்சு வேணும்.
உடுக்கை பம்பை முரசொலிக்கே
அவர் அந்த பக்கம் தள்ள சொல்லணும். இதானா
உரிமை மேளம் தானொலிக்கே
அந்த வாரம் தள்ளிக்கணும் கொஞ்சம்.
சித்தாங்கே ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே, ஆத்தாளே அழைக்கின்றோம், ஆடி இங்கே வந்திடம்மா. கோவிந்தா மலையனூர் அங்காளி மாக்காளி திருசூலியே, பொய் சொல்ல வார்த்தை எல்லாம் எங்கள் குலங்காக்கும் தேவியம்மா. மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசூலியே. தாங்கே ஆடை கட்டி சிங்கரத மீதேறி ஓடி வாமா.
அப்படியே கிட்ட எடுங்க.
தாங்கே ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகா வருபவள் மலையனூர் அங்காளியே. ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா எங்கள் வயலூர் ஓசூரம்மா வயலத்தம்மா எங்கள் வயலாத்தம்மனுக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் எங்கள் வயலாத்தம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவளே வயலத்தம்மா நீ ஓடோடி வந்திடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் எங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா, மலையனூர் எங்காளியே. இந்த இனவெளியிலே எங்களுக்கு உறுதுணையாக மிக சிறந்த முறை வாசிக்கூடிய நமது சுந்தரண்ணா.
நான் அந்த பக்கம் வைக்கிறேன், அந்த பக்கம் வச்சிருந்தேன். கீழே வச்சிரு அப்படியே.
சுந்தரண்ணா ஒரு சாதாரண விஷயம், ஒரு பம்பையில் ஒரு பெரிய கிங்கி. படவேடை வாடியூரை சேர்ந்த சுந்தரண்ணா குழுவை சேர்ந்த பம்பை கலைஞர்கள் சுந்தர் செல்லும் ஐயா அந்த குழுவை சேர்ந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். நன்றி நன்றி.